Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் தெய்வங்களின் நகைச்சுவையும் பெரியவாளின் நகைச்சுவையும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். புராணத்தில் ஒரு ஹாஸ்ய சம்பவம் சொல்லுவாங்க. ஒரு சமயம் கைலாயத்தில் ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. அவளுக்கு நடுவில் பாலமுருகன் அமர்ந்திருந்தான். சோமஸ்கந்தராக காட்சி தந்த அந்த தெய்வீக தரிசனத்தை பார்த்து தேவர்கள் எல்லாம் சிலிர்த்து வணங்கிண்டு இருந்தாங்க. அதனால் கைலாயமே ஜெகஜோதியா பளீர்னு இருந்தது. அப்போ எதேச்சையா பூலோகத்தை எட்டி பார்த்தான் குழந்தை வேலாயுதன். அன்னைக்கு அமாவாசையானதால உலகமே இருட்டாக இருந்தது. அதை வச்சு ஒரு விளையாட்டு பண்ணி பார்க்கணும்னு முருகனுக்கு எண்ணம் வந்தது. அதனால் அம்மாவையும் அப்பாவையும் பார்த்து ரெண்டு பேரும் என்னோட கன்னத்தில் ஆளுக்கு ஒரு முத்தம் கொடுங்கோன்னு கொஞ்சி கொஞ்சி கேட்டான். செல்லக்குமரன் ஆசையாக கேட்டதும் சர்வேஸ்வரனும் சங்கரியும் சட்டுன்னு குனிஞ்சாங்க. ரெண்டு பேரும் கன்னத்துக்கு பக்கத்தில் வந்தப்போ சற்றுன்னு விலகின்றுட்டான் முருகன். அதே சமயம் அம்மையும் அப்பனும் ரொம்ப நெருக்கமாக வந்துட்டதால பரமேஸ்வரனோட திருமுடியில இடது பக்கம் இருந்த பிறை நிலாவும் அம்பாளோட சிரசில் வலது பக்கம் இருந்த பிறை நிலாவும் சேர்ந்து முழு நிலவா அன்று காட்சி தந்தது. அமாவாசையான அந்த நாளில் இப்படி முழு நிலா வந்ததால பூலோகம் இருள் விலகி பளிச்சுன்னு வெளிச்சமாச்சு. மண்ணுலக இருளை விளக்கணுங்கிற தன்னோட எண்ணம் பளிச்ச சந்தோஷத்துல கை கொட்டி சிரிச்சான் பாலஸ்கந்தன். தெய்வங்களுக்கு கூட நகைச்சுவை உணர்வு உண்டு என்பதை விளக்கிற மாதிரி இந்த சம்பவத்தை சொல்வாங்க. அப்படிப்பட்ட நகைச்சுவை உணர்வு பரமாச்சாரியாளுக்கும் இருந்தது. ஒரு சமயம் சாதுர்மாசிய விரதத்தில் இருந்த பெரியவாளை நிறைய பக்தர்கள் பார்க்க வந்திருந்தாங்க. நித்திய கர்மானுஷ்டானத்தை எல்லாம் முடிச்சுட்டு அவளுக்கு தரிசனம் தர்றதுக்காக வந்து உட்கார்ந்தா பெரியவா. ஒவ்வொருத்தரா அவர்கிட்ட வந்து பெரியவா நமஸ்காரம், மகா பெரியவா ஆசீர்வாதம் பண்ணுங்கோ இப்படி எல்லாம் சொல்லி நமஸ்காரம் பண்ணிட்டு பிரசாதம் வாங்கிட்டு போனாங்க. எல்லாரும் தரிசனம் செய்துட்டு போனதுக்கப்புறம் ஆச்சாரியா தன் பக்கத்தில் இருந்த ஒரு சீடரை கூப்பிட்டார். எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னார். என்னடா இது, எத்தனை எத்தனையோ மகா வித்வான்களோட சந்தேகங்களை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய மகா ஞானியான பெரியவா என்கிட்டே போய் ஏதோ கேட்கிறாரே அப்படின்னு குழம்பி போனார் அந்த சீடர். பக்கத்தில் இருந்த மற்றவாளுக்கும் அதே மாதிரி தான் தோணித்து. ஏண்டா என்னை எல்லாரும் பெரியவா மகா பெரியவானெல்லாம் கூப்பிடுறாளே, எனக்கு என்ன அவ்வளவு பெரிய வாயா இருக்கு என்று ஒன்றுமே தெரியாதவராட்டம் கேட்ட ஆச்சாரியா மெல்ல சிரிச்சார். அப்போதான் புரிஞ்சது, தன்னை பெரியவான்னு கூப்பிடுறத பற்றின கர்வமே இல்லாமல் அதை கூட தான் விரும்பலைங்கிறத இப்படி நகைச்சுவையாக அவர் சொல்கிறாருங்கிறது. கூடியிருந்த கூட்டம் மொத்தமும் அவரோட நகைச்சுவை உணர்வை நினைச்சும் கொஞ்சம் கூட கர்வம் இல்லாமல் சன்னியாச தர்மத்தை கடைபிடிக்கிற அவரோட குணத்தை நினைச்சும் சிலிர்த்து போனாங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.